பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆசியாவில் NATO போன்ற ஒரு அமைப்பு வேண்டும் என ஜப்பான் நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்க இருக்கும் ஷிகெரு இஷிபா கூறிய கருத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மறுப்பு தெரிவித்தார். NATO எனப்படும் வடக்கு அட்லாண்டிக் உடன்படிக்கை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் அப்போதைய சோவியத் யூனியனுக்கும் பனிப்போர் நிலவிய காலத்தில் தொடங்கப்பட்டது. இதன் உறுப்பு நாடுகளாக முப்பத்தி இரண்டு நாடுகள் இருக்கின்றன. இதில் ஏதேனும் ஒரு நாட்டை மற்றொரு நாடு தாக்கினால் அனைத்து நாடுகளும் உதவ வேண்டும் என்பதே இந்த அமைப்பின் முக்கிய குறிக்கோளாகும். இந்த அமைப்பில் உக்ரைன் இணைய முயன்றதாலேயே ரஷ்யா உக்ரைன் மீது முதலில் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ஜப்பானின் புதிய பிரதமராக அந்நாட்டின் எல்டிபி கட்சியின் தலைவர் ஷிகெரு இஷிபா பதவியேற்க இருக்கிறார். இவர் ஆசியாவில் NATO அமைப்பை போலவே ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்று பேசியிருந்தார். இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இது குறித்து ஜெய்சங்கர் கூறுகையில், ஷிகெரு இஷிபா ஒரு ஜப்பானியர். அந்த நாடு அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டு நட்புறவில் இருந்து வருகிறது. ஜப்பான் வரலாறு ரீதியாக பல சவால்களை எதிர்கொண்டது. அதனால் அவர்களது சிந்தனை இப்படி இருப்பதில் தவறு இல்லை. ஆனால் இந்தியா எந்த நாட்டுடனும் ஒப்பந்தம் மேற்கொண்டு நட்புறவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா வேறு விதமான வரலாற்று பின்னணி கொண்ட நாடாகும். இதனால் இந்தியா வேறு வகையில் சர்வதேச உறவுகளை கையாளுகிறது என்று ஜெய்சங்கர் விளக்கமளித்தார்.